நான் ஏன் சிஎம் டெப்டி சிஎம் ஆகக்கூடாது அப்படின்னு திடீர்னு போட்டிருந்தீங்க.
எங்களுக்கு அந்த தகுதி இல்லையா?
அப்புறம் கேட்டோன்னே எடக்கு எடுத்தோடனே எடக்கு முடுக்கா உங்கள் அப்பா சிஎம்மா?
இதுல
இல்லை, உங்கள் அப்பா சிஎம்மா? அதுக்கு ஆ சிஎம்மா, அதனால டெப்டி சிஎம்மா.
சரி, அவங்க அப்பா அவங்க அப்பா அவங்க அப்பா டேய் அப்படியாக்கும் இப்படியாக்கும் அவனே இவனே.
ம்
டேய் நான் என்ன கேட்கிறேன், ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளை வாங்குகிறேன் செந்தமிழன் Seeman சொல்றாரு, ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தரை முதல்வர் ஆக்குறேன்.
ம் ம்
மருத்துவர் Anbumani சொல்றார், மிக இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற மூத்த அரசியல்வாதிகளின் மகன், கொத்து கொத்தாக மொத்தம் மொத்தமாக ஓட்டுகளை வாங்குகிறவர்கள் நான் வந்து ஒரு எஸ்சிஏ முதல்வர் ஆக்குறேன்றாங்க.
ம் ம் ம்
இவெல்லாம் இருநூறு ரூபாய்க்கு ஓட்டை விற்கிற.
சரி.
ஓ, கன்சிராம் அவர்கள் அப்படி சொன்னார், இந்தியாவை ஆள்வதே என் இறுதி லட்சியம், தமிழ்நாட்டை ஆள்வதே மூர்த்தியின் இறுதி லட்சியம்.
ம் ம்
என்ன அப்போ
இருக்கட்டும், சந்தோஷம், வரவேற்க வேண்டிய விஷயம்தான்.
ஏன் எறிகிறீங்க?
ம்
பெருமையா தான் சொல்றேன், கர்வமா சொல்றேன், இல்ல திமிரா கூட சொல்றேன். என்னை மாரி யாருக்கு தகுதி சொல்லு?
ம் தமிழ் தேசத்தில் இன்னைக்கு முன்னணி குரல் அவர் தாங்க.
அடிமைக்கா? Seeman அண்ணன் ஒத்துக்கினா நான் ஒத்துக்கணுமாங்க?
எங்க அண்ணன் பேசுனது தான் இன்னைக்கு நான் பேசிக்கிறேன். அண்ணன் தடம் மாறிட்டாரு, நான் கரெக்டா போய்ங்கிறேன்னு Seeman சொல்றாரு.
அண்ணா அண்ணா வந்து உண்
திருமாதான் எல்லாமே முன்னாடி பேசினாரு.
அண்ணா உண்மையிலே பேசினாரா? அப்போ கருணாநிதி மறைவுக்கு பிறகு Stalin தன்னுடைய மகனை கொண்டாடுறதுக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருந்தது.
ம்
இது எல்லாம் தாண்டி நிலைநிறுத்துறாரு.
ம்
இதுல இருந்து நீ போய் எங்க கைப்பற்றுறது திராவிடத்தை? நீ கருணாநிதியின் புள்ள இல்ல, நீ எப்படி திராவிடத்தின் வாரிசா வர முடியும்? இன்றைக்கு thirumavalavan எப்படி தெரியுமா குறுக்கப்பட்டிருக்கிறார்?
ம்
அண்ணா அறிவாலயத்துல பார்க் இருக்குல்ல, அதில் இருக்கிற குரோட்டன் செடியா குறுக்கப்பட்டிருக்கிறார்.
ம்
குரோட்டன்ஸை வளர விடுவாங்களா?
நல்லா வெட்டிக்கிட்டே இருப்பாங்க.
அவ்வளவுதான்.
ம்
ஆதரவானவர்களுக்கு ஒரு தலைவர் உங்க அண்ணன் இப்பெல்லாம் கிண்டல் பண்றவங்களாம் இருக்கிறானோ.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், பேசாத திராவிட விடுதலை சிறுத்தைகள் பேரை மாத்திருங்க.
பேரே வேணாம். அது திராவிட விடுதலை சிறுத்தைகளோ இல்லை திராவிட விடுதலை சிறுத்தைகளோ ஒது எதுவுமே இல்லை.
சரி, ஆ
அவங்க ஒரு அமைப்பு பேரு thirumavalavan இருக்கிறாரு.
ஆ
ஏன் பிரச்சனை அங்கேயே போய் முட்டிக்கிட்டு இருக்கணுன்ற கேள்வி வருதா இல்லை? ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தமிழக கட்சியினுடைய தலைவர் சகோதரர் வழக்கறிஞர் airport மூர்த்தி நம்ம சந்திக்கிறோம். வணக்கம். பரபரப்பாக ஓடிட்டு இருக்கீங்க, நிறைய பார்க்குறீங்க. நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்ததுல நான் ஏன் சிஎம் டெப்டி சிஎம் ஆகக்கூடாது அப்படின்னு திடீர்னு போட்டிருந்தீங்க. எனக்கு அதை பார்த்தது வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் இருந்தது.
ஏன்
இல்லை இல்லை இன்னும் அப்படிலாம் கேட்டுறாதீங்க தம்பி, இருங்க, அவசரப்படாதீங்க.
ஆ
டெப்டி சிஎம்ன்றதுக்கு வந்து அதுக்கு சில தகுதிகள்லாம் இருக்குது.
ஏன்? ஓ, எங்களுக்கு அந்த தகுதி இல்லையோ?
ஆ அப்புறம் கேட்டோன்னே எடக்கு எடுத்தோடனே எடக்கு முடுக்கா உங்கள் அப்பா சிஎம்மா?
எங்களுக்கு அந்த தகுதி இல்லையா? இதுல
இல்லை, உங்க அப்பா சிஎம்மா அதுக்கு?
சரி, அவங்க அப்பா அவங்க அப்பா அவங்க அப்பா
ஆ சிஎம், அதனால டெப்டி சிஎம், அவங்க அப்பா சிஎம்.
அவங்க அப்பா
அது விட்டுருங்க. அது இப்போ ரெண்டு மூணு தலைமுறையா பாருங்க நீங்க.
ஆ ஓ அப்ப அப்படி வருது இல்ல, அவங்க அப்பா சிஎம்மா?
ம் ம்
வைகோ சொன்ன மாதிரி அவங்க அப்பா ஏதோ இது தானே,
ம்
என்ன ஆகக்கூடாதா?
அங்க எல்லாருமே ஆகலாம், சிஎம் ஆகலாம், டெப்டி சிஎம் ஆகலாம், அது மாற்று கருத்துல.
ஆ
திடீர்னு அந்த கனவு வந்துச்சு, அந்த ஆசை வந்துச்சு, ஏன்?
சரி, இல்லை அதாவது உங்களுக்கு வந்து எங்க சமூகத்தை வந்து ஒருத்தர் இதை சொல்ல மாட்டான், ஏ இது என்ன இது வா வாலு இது சொல்லுதே அப்படின்னு தானே உங்களுக்கெல்லாம்.
ஆ ஆ ம் ம்
அதாவது ஒரு இன்டர்வியூவில் ஒருத்தர் கேட்குறாரு, இந்த மாதிரி திருப்போரூரில் நீங்கள் இந்த மாதிரி பேசியிருந்தீங்க, உங்களுக்கு திருப்போரூர் எம்எல்ஏ ஆகணுன்ற ஆசையா அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
நான் என்ன சொன்னேன், நான் டெப்டி சிஎம் ஆகணும் சிஎம் ஆகணும்னு நான் நினைக்கிறேன், அப்புறம் நீங்கள் போய் எம்எல்ஏ ஆனால் என்ன, நான் தீட்டாயிடுமா நான் டெப்டி சிஎம் ஆனா அப்படின்னு நான் கேட்டேன்.
ம் ம்
அதை எடுத்து எக்ஸ் தளத்தில் போட்டேன்.
ம்
போட்டதுக்கு இந்த இரநூறுவா காரணமா ஏ இரநூறுவா காரணமா டேய் அப்படி ஆக்கம் இப்படி ஆக்கம் அவனே இவனே.
ம் ம்
டேய் நான் என்ன கேட்குறேன், ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளை வாங்குகிறேன் செந்தமிழன் Seeman சொல்றாரு, ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தரை முதல்வர் ஆக்குறேன்.
ம் ம்
மருத்துவர் Anbumani சொல்றார், மிக இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற மூத்த அரசியல்வாதிகளின் மகன், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் Anbumani சொல்றாரு, எங்களுக்கு ஆதரவளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தரை முதல்வராக்கணும்.
ம் ம்
கொத்து கொத்தாக மொத்தம் மொத்தமாக ஓட்டுகளை வாங்குகிறவர்கள் நான் வந்து ஒரு எஸ்சிஏ முதல்வராக்கிறேன்றாங்க.
ம்
இவெல்லாம் இருநூறு ரூபாய்க்கு ஓட்டை விற்கிற நாடோடி பையன், இந்த நாட்டுக்கு இவனுக்கு சம்பந்தம் இல்லாத பையன்.
ம் ம்
இவன் கேட்கறான்,
இல்லை இல்லை, எப்படி நாட்டுக்கு உங்களுக்கு எப்படி சம்மந்தம் இல்லாமல் நீங்க எப்படி முடிவு பண்ண முடியாத?
என் நாட்டில் நான் தான் முடிவு பண்ணணும், என் வீட்டில் யார் இருக்கிறது, என் வீட்டில் யார் இந்த நிலத்துக்கு சொந்தக்காரன், என் வீட்டுக்கு சொந்தக்காரன் நான் தானே முடிவு பண்ணணும்.
ம் ம்
திராவிட கும்பல் எப்படி அதை முடிவு பண்ணோம்?
இல்லை, திராவிட கும்பல்னு ஏன் சொல்றீங்க? இப்போ திராவிட இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லையா?
திராவிடம் என்பது மொழி அல்ல, இனம் அல்ல, ஒரு நிலப்பரப்பு அல்ல.
ஏதோ ஒண்ணுங்க, திராவிடம் வந்து தான் நீங்க இந்த அளவுக்கு நீங்க அரசியல் விழிப்புணர்வா பேசிட்டு இருக்கிறீங்கன்றதுல மாற்று கருத்து இருக்குதா இல்லையா உங்களுக்கு? சொல்லுங்க. அது எப்படி இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியும்? வந்துதான் நீங்க இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க.
சரி சரி, திராவிடம் என்பது ஒரு மொழி அல்ல, இனம் அல்ல, ஒரு ரேஸ் அல்ல, ஒரு மண்ணும் அல்ல, அது ஒரு கற்பனை.
ஆ ம் சரி, இருக்கட்டும்.
யார் சொன்னது?
ம்
யார் சொன்னதா?
யார் சொன்னது?
எங்க அண்ணன் thirumavalavan.
சரி.
அப்போ அப்ப ஏன் அவரை திட்டல?
ம் அன்னைக்கு புரிதல் இல்லாம பேசியிருந்தோம் அப்ப.
எப்போ? அப்போன்னா நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியா?
ம்
இதோ முந்தா நேத்து, அதுக்கு முன்னாள்.
ம்
அப்பெல்லாம் யாரும் பேசல.
ம் அங்க பேசல, உங்களை பேசுறதா சொல்றாங்க.
ஆ இப்போ கன்சிராம் அவர்கள் என்று சொன்னார், இந்தியாவை ஆள்வதே என் இறுதி லட்சியம், தமிழ்நாட்டை ஆள்வதே மூர்த்தியின் இறுதி லட்சியம்.
சரி. ம் ம்
என்ன அப்போ
இருக்கட்டும், சந்தோஷம், வரவேற்க வேண்டிய விஷயம்தான்.
ஏன் எறிகிறீங்க?
ம்
அதாவது மைக்ரோசாஃப்ட் கம்யூனிட்டி தமிழ்நாட்டை ஆளலாம், ஒரு பெரும்பான்மை சமூகம், மூணுல ஒருத்தன் எஸ்சி இந்திய அளவில், தமிழ்நாட்டு அளவில் இருபத்தி மூணு சதவீதம்.
ம் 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 ம்
அட பதினெட்டு பத்தொன்பது சதவீதம் கூட வை மெஜாரிட்டில நான் ஏன் நான் மெஜாரிட்டி ஆளக்கூடாதா?
ம் ம் ம்
ஒரு பறையர் சமூகத்திலேருந்து பாரு, எல்லாம் வந்து அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போட்டா கிடக்குது, கோபாலபுரத்தில் கட்டி போட்டா இவனுங்க கிடக்குறானுவோ, எங்க எத்துமே கட்டி போடுறோமோ செயினோட அப்படியே உட்காந்துங்கன்னு ஓனரே பார்த்துன்னு உட்காந்துங்கிறான். இது பாரு, இது இன்னைக்கு வந்து டெப்டி சிஎம் ஆவன் சிஎம் ஆவன் தமிழ்நாட்டை ஆள்வது எங்களின் லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பாரு.
அந்த கோபத்துல தான் அந்த திராவிடர்கள் உங்களை இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆஹ் அதுல தான் சொல்றான் இது பத்தியான்னு.
ம் ம்
அதுதான் நான் திரும்பி சொல்றேன். ஏய், மொத்தமா ஓட்டை வாங்குறவங்க சொல்லிட்டாங்க.
ம்
ஏன்னா ஓட்டை வைக்கிற ஓட்டாட்டி போய் நீ எப்படா எரியிற, உங்களுக்கு என்னடா?
ம் இப்போ யார் ஓட்டை விற்கிறாங்க?
திராவிடர்கள் தான்.
ம் எங்க விற்கிறாங்க புரியல, என்ன விற்கிறாங்க?
இவ ஏன்னா இவ இவனே அவன் கும்பலுக்கு துட்டு வாங்கி தானே ஓட்டு போடுறான்.
ம் சொந்த கட்சிக்காரங்கிட்டே.
ஆஹ் இப்ப நீங்க எங்க அண்ணன் திரும்ப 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 அதுதான் வருது.
ம்
சிதம்பரத்துல
நீங்கள் உங்கள் அண்ணன் thirumavalavan இங்கே பேசிட்டு போறீங்க, நான் ஏதோ ஒரு கேள்வி கேட்டு போறேன், உன்னை விட்டுட்டு என்ன ஃபோன் பண்ணி வைக்கிறாங்க.
இல்லை, என்னெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கலைச்சிட்டாங்க என் தம்பிங்க.
ம்
ஆமா, நியாயத்தை உணரலாம்ல.
ம்
நீங்க இப்போ இப்போ நான் எங்கேயோ ஒரு இது இப்போ ஒரு ராமேஸ்வரம் போனேன்ல, போற வழி மடுக்க டேங்க் மேல வாக்கை விற்காதீர், வாக்கு விற்பதுக்கல்ல.
ம் ம்
அப்போ வாக்கு வாங்குறதுக்கா?
ம் ம்
இப்போ அவனா கூப்பிட்டு விற்கிறான் சொல்லுங்க.
ம்
எப்பா எங்க ஊர்ல நூறு ஓட்டுக்குதுப்பா, ஐநூறு ஓட்டுக்குதுப்பா, யார்ப்பா பிட் பண்றீங்க, யார் ஏழாவது எடுக்கிறீங்க?
ம் வாங்குறதுக்கு ஆள் இருக்க போய் தான் விற்கிறதுக்கு பேச பேசுவாங்க.
நீ வாங்குறதுக்கு போற, அதால தான் அவன் விற்கிறான்.
ம் அதனால தான் வாங்குறதுக்கு இங்கே வாங்க முடியாது, விற்பனைக்கல்லன்னு எழுதி ஓட்டுறான் ஊர் வெளியில.
ஆஹ் அப்போ இவங்க வாக்கை விற்காதீங்க, ஏ நாங்க வாக்கை வாங்க மாட்டோம்ல நீ சொல்லணும்.
ஆ ம் ம்
அப்போ இதுதானே வெரி சிம்பிள்.
ம்
குனிந்தே பழக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிற எங்க சமூகத்துல இருந்து ஒருத்தர் அப்படி நிமிர்ந்து நிற்கிறேன்ல, இவனுங்கெல்லாம் அதிக பிரச்சனைக்காக தான் இருக்கும்.
ம் ம்
அதனால தான் நான் திரும்ப சொல்றேன், ஏய் நான் இந்த நாட்டை ஆளுவேன்னு சொன்னா அவனுக்கு எரியுது இல்ல, சொல்லிக்கினே இருப்பேன்டா.
ம் சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க நாட்டை ஆளுன்னு நீங்க சொல்றீங்க, airport மூர்த்தி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி கட்சி அந்த அமைப்பு கட்டமைப்பு சேர்ந்து நீங்க சொல்றீங்க.
ம் ம்
ஆனா ம்
இல்லை இல்லை நீங்க சொல்லுங்க. இப்பா Anbumani யும் மருத்துவர் Anbumani யும் செந்தமிழ் Seeman உம் சொல்லிட்டாங்க, உங்க பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தர் முதல்வர் ஆக்கணும்னு.
ம் ம் ம்
அதுக்கு அவர்லாம் தகுதி இருக்காரு, நீ என்னப்பான்னு கேளுங்க.
ம்
ஏய் என்னைய மீறி யாரா தகுதி?
ம்
பெருமையா தான் சொல்றேன், கர்வமா சொல்றேன், இல்ல திமிரா கூட சொல்றேன், என்னைய மீறி யாருக்கு தகுதி சொல்லு?
ம்
அடிமைக்கா? அதாவது ஊராட்சிகள் அதெல்லாம் வந்து பொது ஊராட்சியா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து செசி தனி ஊராட்சியா வந்த பிறகு ஏற்கனவே இருக்க ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு, அவர் வீட்டில் எவனா சாணி கிணி வாரின்னு இருப்பான், பன்னெண்டுங்களை வேலை செஞ்சிருப்பான்.
ம் ம் ஆமா.
அவனை தலைவராக்கி அவன் பேர்ல நாமினேஷன் போட்டு இவரே செக் புக் வச்சுப்பார்.
ம்
அந்த மாதிரி ஆள் சொன்னா நீங்க ஒத்துப்பீங்க சபாஸ்ரான்னு.
ம் இப்ப இல்லை, நான் வெளிப்படையாக கேட்டுறேன். இப்ப இப்ப விசிகா வந்துட்டு அந்த மாதிரி பண்ணையார் வீட்டில் இருக்கக்கூடியதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நான் விசிக ஏன் விசிக மட்டும்தான் இல்லை, விசிக மட்டும்தான் சமூகத்துல கட்சியா இருக்குதா?
இல்ல, அதான் நீங்க இப்ப சொல்ல வர அர்த்தம். ம் இல்ல இப்ப வேற யாருமே இல்லை, நீங்க அதை தானே சொல்றீங்க நீங்க.
நான் எல் எல்லாரையும் சேலஞ்ச் பண்றேனே, யாரை வேணாலும் சேலஞ்ச் எடுத்துங்கண்ணே, நான் ஆளுவேன்.
ம் ம் சரி, நீங்க ஆள போறேன்றீங்க.
ஆ
ஆனா இன்னொன்னு, இங்க வந்து திமுக தான் அதிகாரத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவரு விசிகா thirumavalavan சொல்றாரு.
சரி. ம்
அதுக்கு என்ன வித்தியாசம்? ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ரெண்டு எம்பி வச்சுங்கிறாரு, நான் சட்டமன்ற உறுப்பினரை வச்சுங்கிறாரு, எல்லா மாவட்டத்திலையும் கட்டமைப்பு இருக்குது, கட்சி பலமா இருக்குது. அவர் சொல்ற இருங்க சொல்றாரு, திமுக தான் அடுத்தது அதிகாரத்துக்கு, என்னை மீறி தான் இன்னொருத்தர் வந்து தொடணுன்றான் சொல்றாரு அவர்.
ம் இங்க ஆமா.
என்னை மீறி தான் வந்து திமுகவை இன்னொருத்தர் தொட முடியும், என்னை தாண்டி அப்படின்றாரு.
ம்
போற போக்குல சர்வசாதாரணமா நாங்க ஆளுவோன்னு நீ சொல்றீங்களே, எது எப்படி இது பொருத்தமா இருக்கும் சொல்லுங்க.
சரி. இப்போ அவர் சொன்னதுல எந்த மாற்றமும் இல்லை, சரிதான்.
ஆ சரி,
இப்போ தமிழ் தேசிய அரசியலை அண்ணன் சீமானை தாண்டி அவர் பேச முடியுமா?
என்னை இல்ல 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 அதை வந்து இல்ல இல்ல அது அது ஏற்க முடியாது.
இருங்க இரு, நான் அதுக்கு தான் சொல்றேன்.
அவர் தான் முதல்ல பேசினார். தமிழ் தேசிய அரசியல்ன்றது முதல்ல விடுதலை சிறுத்தைகள் thirumavalavan தான் பேசினாரு.
ம் சரி
அவர் பேசுனதுனுடைய எச்சம் தான் இன்னைக்கு எல்லாருமே பேசிட்டு இருக்கிறதா Seeman அவர்களே ஒப்புக்கிட்டாங்க.
சரி.
நீங்க ஏன் அதை மறுக்கிறீங்க?
Seeman ஒத்துக்கணும், நான் ஒத்துக்கணுமா?
ஆ தமிழ் தேசியத்தில் இன்னைக்கு முன்னணி குரல் அவர் தாங்க.
Seeman அண்ணன் ஒத்துக்கணும், நான் ஒத்துக்கணுமாங்க?
எங்க அண்ணன் பேசுனது தான் இன்னைக்கு நான் பேசிக்கிறேன், அண்ணன் தடம் மாறிட்டாரு, நான் கரெக்டா போய்ங்கிறேன்னு Seeman சொல்றாரு.
அண்ணன் அண்ணன் வந்து உண்
திருமா தான் எல்லாமே முன்னாடி பேசினாரு.
அண்ணன் உண்மையிலே பேசினாரா?
அது இல்ல, அவர் பேச நான் பேசுனது தான்ன்றாரு அவரு. என்னை மீறி எவன் பேசி விட்டான் அப்படின்னு சொல்றாரு. ஆ சரி.
சரிண்ணா, நீ உண்மையா பேசுனியா?
ம்
உண்மையா பேசினா எப்படி அதுக்கு நேர் எதிராக நிக்க முடியும், நடக்க முடியும்?
ம்
இப்போ வைகோ கதறாரு, இன்றைக்கு வந்து தமிழ் தேசியம் என்ற பெயரில் திராவிடத்தை ஒழிப்பதற்கு ஒரு கும்பல் தயாராகி கொண்டு இருக்கிறது, நாம விடக்கூடாதுன்றார்.
ம் ம்
ம் யார் அவரு? அவர் ஒரு திராவிடர், ஓப்பனா சொன்னா தெலுங்கர்.
வைகோ. ம்
இன்றைக்கு பல தெலுங்கர்கள் திராவிடம் என்ற பெயரால் இவர்கள் தெலுங்கை ஒழித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்போ நீங்க இப்ப நான் சொல்லுவேனா?
ம்
என் தலையே போனா நான் சொல்லுவேனா?
ம்
இல்ல Seeman தலையே போனா கூட அண்ணன் சொல்லுவாரா? அப்ப எப்படி அவரு ஏதோ ஒரு மரியாதைக்கு அவர் பெருந்தன்மையை காட்டுறாராம் அண்ணன் Seeman.
ம்
நம்ம நேரடியா அவர் சொல்லக்கூடாதுன்றது அது ஒரு பெரு, அது அவரோட பெருந்தன்மை. அதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணாதீங்க. இப்ப இன்னைக்கு இப்போ பறையன்னு வந்தா செருப்பால் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம் சரி.
அப்போ பறையர் அரசியல் நீங்க பேச முடியாது, தமிழ் தேச அரசியலையும் நீங்க பேச முடியாது, ஈழத்தமிழர் அரசியலையும் பேச முடியாது.
ம் ம் ஏ ம்
ஏன்னா அவரையும் பெரியவரையும் பார்த்தீங்க, ராஜபக்சையும் பார்த்துட்டீங்க.
ம்
திரும்பவும் போர்க்குற்றவாளியா அறிவிக்க உலக நாடுகள்லாம் முனைப்படுத்த போது இதே karunanidhi அவர்கள் உங்களை அனுப்பி ராஜபக்சே கூட கை குலுக்க வச்சு சிரிக்க வச்சு ராஜபக்சே ஈழத்தமிழர்களை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ம்
போர் முடிஞ்சிருச்சு, ஒட்டுமொத்த மக்களையும் இவங்க அழிக்க பார்க்கறாங்க. இவரை வந்து ஒரு ஜெனசைட் போர் இன அழிப்பு குற்றவாளியை அறிவிக்கணும்னு நடவடிக்கை உலக நாடுகளால் எடுக்கப்பட்டது. துப்புக்கட்ட தமிழ்நாட்டாலோ இந்தியாவிலோ எடுக்கப்படலை.
ம்
நாம தான் அதை எடுத்திருக்கணும்.
ஏதோ பாவம் பார்த்து உலகத்தில் உள்ள நாடு கடந்த தமிழர்கள் அதை முயற்சி பண்ணி அந்தந்த நாடுகள் பேச ஆரம்பிச்சது இல்லை.
ம்
அதுல குண்டு வச்ச மாதிரி, குருவி கூட்டுல குண்டு வச்ச மாதிரி வச்சு அதை செதறடிச்சிங்கல்ல.
ம்
இப்போ நீ அந்த அரசியலும் பேச முடியாது.
நான் அந்த நான் போயிட்டு அந்த மாதிரி வந்து நான் ராஜபக்சே அவர் வந்து தமிழர்களுக்கு ஒரு மீட்பர், இல்லை தமிழர்களுக்கு ஒரு நல்லது செய்வார்னு சொல்லவே இல்லையே, thirumavalavan சொல்லவே இல்லையே.
ம் பிரஸ் மீட்டை பார்த்தீங்க பிரஸ் மீட்டை பார்த்தீங்களா இல்லையா?
போயிட்டு வந்தார். சரி,
பிரஸ் மீட் கொடுத்தாங்களா இல்லையா?
ம் ம்
ஈழத்தமிழர்களை ராஜபக்சே வாழ வைப்பார் என்ற பிரஸ் மீட் இருக்கா இல்லையா?
அவர் சொன்னாரா? அவர் வாயால சொன்னாரா?
ஆமா ஆமா, அந்த குழு சொல்லிச்சு, அவரும் சொன்னாரு.
ஆ, குழு சொன்னது அதை மாறுபட்டு வந்து இன்னும் நிலைமை அங்கே மோசமாக தான் இருக்குது, அப்படிலாம் ஒன்றும் பெருசாக நல்லது செய்தில்லை அப்படின்னு முள்வேலி முகாம்னு அவர் தொடர் எழுதுறாரு விகடன்ல.
ஏன்னா எல்லாம் எழுதலாமே, எல்லாம் எழுதலாம்.
ம்
இப்ப என்னப்பா, நல்லா ஃபுல்லா சரக்கை போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் குடிகாரன் வந்துட்டு பின்னாடி வந்து மது குடிப்பதால் என்னென்ன தீமை ஏற்படும், மது ஒழிப்பு போராளி கூட எழுதலாம்.
ம்
பொதுவா சொல்றேன் நான். அதெல்லாம் அதை விட்டுருங்க. ஒரே ஒரு மனிதர் அந்த முள்வேலி முகாமை போய் நான் பார்க்க மாட்டேன், என் நெஞ்சில வந்து ரத்தம் வடியுதுன்னு சொன்னது யார் தெரியுமா?
ம் ம்
வெளிப்படையா சொன்னேன், டி கே எஸ் இளங்கோவன்.
ம்
அவர் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கட்டும், அந்த விஷயத்துல என்னால் இதை ஜீர்ணிக்க முடியாது, நான் வர முடியாது, அதை பார்க்க மாட்டேன்னு சொன்னவர் இளங்கோவன்.
டி கே சி இளங்கோவன் சொன்னார் அதை. ம் ம்
ம் ஆனா நீங்களா உங்களுக்கெல்லாம் அந்த காட்சி பொருள்.
ம்
ஒரு ஜ இப்போ ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஒரு இது வைக்கிறோம், என்ன சொல்றது, ஒரு எக்ஸிபிஷன் கண்காட்சி வைக்கிறோம்னு வச்சுங்க.
கண்காட்சி. ஆமாம், கண்காட்சி வைக்கிறோம். ம்
அதை பார்க்கிற போது உங்களுக்கு இப்படிலாம் நடந்ததா?
ம்
ஆனா அவன் உறவினருக்கோ அதுல இருந்து தப்பிச்சவனுக்கோ என்ன உணர்வு இருக்கும்?
ம்
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான்.
வலி இருக்கும். ம்
அப்போ ஈழத்தமிழ் அரசியல் நீ பேச முடியாது, பறையர் அரசியல பேச முடியாது.
ம் ம் இல்லை, ஏன் பேச முடியாது?
ஏதாவது அதான் பறையன் வந்தா செருப்பால் அடின்ட்ட.
பறையர் அரசியல் ஏன் பேச முடியாது? ம்
என்னை விட பறையர்னு பார்த்து யாரும் என் பின்னாடி வராத, பறையர்னு பார்த்து வந்தீங்கன்னா என்னை விட நாளைக்கு ஒருத்தன் கலரா அழகா சிகப்பா எல்லாம் அவரோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாருங்க வீடியோ, சிகப்பா வந்தா அவன் பின்னாடி ஓட்டுருவேன், அதெல்லாம் சாதி பார்த்து என் பின்னாடி வராத.
ம் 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 ம்
இப்ப எப்படி வருவான்? கூடுதலா நாங்க ஒண்ணு கேட்கிறோம், எப்பா நீ போய் திமுகவோட ஒரு முதலமைச்சரோட வருங்கால முதலமைச்சர் இல்ல வரப்போற முதலமைச்சர் இல்ல முன்னாள் முதலமைச்சர் கூட ஒரு சீட் ஷேரிங் பேசுகிற அளவுக்கு கொடுங்க, பார்த்து கொடுங்க அப்படின்ற அளவுக்காவது உன்னை வந்து நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம்.
ம் ம்
அப்படி நீ உயர்த்தி நீ சீட்டை வாங்குற, சீட்டை வாங்கி யாருக்கு கொடுத்த? பறையர் கொடுத்தியா அப்படின்ற ஒரு டிமாண்டு எல்லா இடத்துலையும் பேசப்படுது இல்லையா?
ம் ம்
அதோடு ஜெயிச்சுட்டு பறையர் சமூகத்தில் இருக்கிறவங்க மிரட்டுறீங்க. நான் யார் தெரியுமிலே, ஊருக்கு ஒரு ஆளியா நீ, ஒத்த ஓட்டு நீ, ஒத்த குடும்பம் நீ, பெரும்பான்மையா இருக்கிற பறையர் சமூகத்திலிருந்து போய் ஒருத்தனை குத்திருவேன் வெட்டுருவேன் அப்படின்னு மிரட்டுறது என்னது இது?
ம் ம்
பொது கட்சிங்கிறது ஒரு பாயை தவிர மற்ற பாயை காட்டு, ஒரு வன்னியர் தவிர இன்னொரு வன்னியரை காட்டு, என்னது இது? ஒரு குதிரை வண்ணாரை தவிர இன்னொரு குதிரை வண்ணாரை காட்டு.
அது அந்த கவலை உங்களுக்கு ஏன்? அவர் வந்து அவர் நடத்திட்டு போறாரு கட்சியை.
எதுக்கு?
நான் பொது கட்சியா நடத்துறேன்.
எங்கள் எங்கள் உழைப்பில் வளர்ந்தது விடுதலை சிறுத்தைகள்.
ஆ. ம்.
எனக்கு அந்த ஆத்திரம் இருக்கு, அந்த தேவை இருக்கு நான் கேட்கறதுக்கு. இன்னைக்கு வந்தவங்களாம் சொல்லுவான், ஒரு பெரிய புடிங்கி இவர் கேட்கிறாரு, டே விடுதலை சிறுத்தைகள்லாம் பயந்து ஒன்ன காலம்டா, வெடிகுண்டு வச்சிருவானுவா, இவனுங்க வந்தா ஜெயிலுக்கு அமிச்சிருவானுவா அப்படின்னும் போது ஒவ்வொரு இந்த சாராயம் விற்கிறவன், அப்படி இருக்கிறவன், இப்படி இருக்கிறவன், போலீஸுக்கு பயப்படாதவன், அவனை தேடி தேடி ஆரம்பத்துல வந்து இயக்கமாக்கணும்.
ம்.
இன்னைக்கு சும்மா நீங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு செயினை போட்டுன்னு வேற வேலை, அது அந்த கீழ்த்தரமான வேலையெல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கான வீடியோ ரெக்கார்டிங்லாம் கூட என்கிட்ட இருக்கு. இன்னைக்கெல்லாம் நீங்க நாங்க சிறுத்தைங்க, இதெல்லாம் வேற எங்கன்னா சொல்லட்டும் என் சகோதரர்கள். அப்போ அந்த அரசியலும் பேச முடியாது. அப்போ என்னதான் பேசலாம்? ஏதோ தலித்து கிழித்துன்னு சொல்லிக்கின்னு ஒரு எம்பி கிம்பி வாங்கிக்கின்னு அப்படி வடநாட்டு பக்கம் போய் நானும் தமிழ்நாடு தலித் லீடர் அப்படின்னு சொல்லலாம்னா அதற்கான வாய்ப்பு எங்க இருக்கு? எங்க இருக்கு?
ம். ம்.
திமுகவில் தான் இருக்குது.
ம்.
நீங்க ஏற்கனவேங்க திராவிடத்தெல்லாம் உன்னால கைப்பற்ற முடியாது.
ம்.
ஏற்கனவே நம்முடைய Stalin அவர்கள் அழகிரி பிரச்சனையை பார்த்தீங்க, Stalin கனிமொழி பிரச்சனையை பார்த்தீங்க.
ம். ம். ம்.
அவரை கருணாநிதி அவர்கள் இருக்கும் போதே Stalin அவர்கள் வருவதற்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தது. அப்போ கருணாநிதி மறைவுக்கு பிறகு Stalin தன்னுடைய மகனை கொண்டாடுறதுக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருந்தது.
ம்.
இது எல்லாம் தாண்டி நிலைநிறுத்துறாரு.
ம்.
இதுல இருந்து நீ போய் எங்க கைப்பற்றுறது திராவிடத்தை? அப்போ அதற்கு உண்மையான காவலனாக நான் இருப்பேன்.
ம். ம்.
நீ கருணாநிதியின் புள்ள இல்ல, நீ எப்படி திராவிடத்தின் வாரிசா வர முடியும்?
ம். முடியாது.
அப்போ திராவிடத்தை காக்கின்ற வாட்ச்மேனா, காவலாளியா, உடன்பிறப்பா, உன்னை காக்கிற தற்கொலைப்படையா நான் இருப்பேன்னு சொல்றாரு.
சரி, ம். ம்.
சரிதானே
அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க. ஆனா அவர் என்னன்றாரு, ஒரு சித்தாந்தம் இருக்குது, ஒரு கொள்கை இருக்குது திராவிடத்துக்கிட்ட. இன்னைக்கு நாட்டு மக்களை வந்து மத அரசியலுக்கு கீழே கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்
இந்த மத அரசியல், சாதி அரசியல் தான் இன்னைக்கு இந்த அரசியல் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை இன்னும் பெரிய இன்னலுக்கு ஆளாக்குது. அதுக்கு ஒரு மாற்று வழியாக இருப்பதே திராவிடம் திமுக தான். அதனால தான் என்னை தாண்டி யாரும் வர தொட நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்ல வர்றாரு.
நீங்க அது
நீங்க அப்படி பார்க்கணும் இல்ல அதை.
அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்?
ஆ.
இப்ப என்ன சொல்றாரு, தேசிய அளவுல நான் ஏன் bjp எதிர்க்கிறேன்?
ம். சரி, ம்.
மதவாதம் உள்ள வந்துடும், congress அதுதான் அதுக்கு நேர் எதிராக இருக்குது, அதெல்லாம் நான் congress கூட இருக்கிறேன்.
ம்.
ஏன் ஒன்றரை லட்சம் பேரை ஒரே சமயத்துல கொன்றது யார் காரணம்?
ம். ம்.
யார் காரணம்? இயற்கை congress தானே காரணம்.
congress தான் காரணம். ஆமா, congress ஆட்சி அன்னைக்கு அவங்க தலைமையில இருந்து அந்த அரசு.
ம் போரை இந்தியா தான் நடத்தியது. யார் சொன்னது? பொன்சேகே.
ம்.
பொன்சேகா சொன்னார் இல்ல, இலங்கையின் ராணுவ அமை ராணுவ தளபதி சொன்னார்ல, நாங்கள் நடத்தவில்லை,
ம். ஆமா, ராணுவ தளபதி சொன்னது. ஆமா ஆமா ஆமா. இந்தியாவுக்கான போரை நாங்கள் நடத்தினோம் தான் பேசினார்.
ம் அப்படிதானே சொன்னாரு.
ம்
அப்போ ஒன்றரை லட்சம் பேரை கொன்று குவிச்ச congress கூட நீ நிக்கிற, அதற்கு என்ன காரணம் சொல்ற?
ம் ம்
bjp வந்துரும்,
ம்
bjp டெல்லியில வரட்டும், தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை?
ம் ம்
தமிழ்நாட்டுல இப்ப என்ன பிரச்சனை? தமிழ்நா தமிழகத்தில் மதத்தால் ஒருவன் கொல்லப்படுகிறானா?
ம்
சரி, பொதுவாக அவன் பேச வேணாம். இந்த இந்து மதம், இந்த ஆர் எஸ் எஸ் இந்துத்துவம் என்பதால் பறையர்கள் இங்க எதனா கொல்லப்பட்டிருக்குமா சொல்லுங்க?
ம் சொல்லி நீங்க வந்து இப்ப இந்துத்துவ பாஜகவை ஆதரிக்கிறீங்களா?
நீங்க நீங்க என்ன வேணாலும் நீ சங்கின்றியா?
ம் ம்
சங்கின்றீங்களா? மூர்த்தி முப்பது சதவீதம் சங்கி. என்னடா முப்பது சொல்றா எண்பது என்ன சங்கி?
ம்
ஆமா பெரிய சங்கி. இப்ப என்ன போ, நான் இந்த இந்த பொம்மாத்தவெல்லாம் நம்ம கிட்ட ஆகாது.
ம்
என்ன வேணாலும் சொல்லு, என் கேள்விக்கு பயில சொல்லு.
கேட்கறது பதில் சொல்லு. ஆ
இப்போ ஒன்றரை லட்சம் பேரை கொன்னு குவிச்ச congress பரவாயில்ல, ஆனா எனக்கு bjp அதை சொல்றதுக்கு ஒரு bjp என்ற வார்த்தை வேணும்.
ம்
அது bjp congress மோதிக்கிட்டோம், நமக்கு என்ன?
ம்
தமிழ்நாட்டில் நேரடியான பாதிப்பு நமக்கு எதால இருக்கு?
ம் ம் ம்
திராவிடத்தால் தானே இருக்குது. இன்னைக்கு மலை வாசனை எந்த ஆட்சியில் வீசுகிறது?
ம்
திராவிட ஆட்சியில் தானே வீசுது.
ம்
அப்போ நீங்க எதையுமே பேசுறதுக்கு இப்ப இல்லை.
ம்
இப்ப ஏன் வந்து திராவிடத்தை நான் காப்போன்னு சொல்றேன்?
ம்
மேதகு அவர்கள் இருக்கிறாருன்னு ஒரு பேச்சு, இல்லைன்னு ஒரு பேச்சு.
ம்
அப்போ நீ இல்லைன்ற முடிவுக்கு நீ வந்துட்ட.
ம்
அதனால இதுக்கு மேல தமிழ் தேசியம் அவரு பிரபாகரன் அதுக்கு இதெல்லாம் பேசினா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ம்
அப்ப நமக்கு கடைசியில கஞ்சி ஊத்துறதுக்கு திராவிடம் திமுக தான். அதால நேரடியா திமுகவா திராவிடமா வந்து நின்றுடுவோம் அப்படின்னு நீ அவர் மறைந்து விட்டார் அப்படின்னு நீ கன்ஃபார்ம் பண்ணிட்ட.
ம்
அந்த தைரியத்துல என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு பேசுறதான் நான் பார்க்கிறேன், எல்லாரும் சொல்றாங்க.
ம் சரி, இல்லை இப்போ இதில் வந்துட்டு என்னை தாண்டித்தான் நீங்கள் திமுக தொட முடியும், வீழ்த்த முடியாது, யாரும் அப்படி ஒரு கனவு இல்லை, யாரும் அப்படி நினைக்காதீங்கன்னு சொல்ல வர்றாருல்ல, அது என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா?
ம்
அரசியலாக கேட்குறேன், நக்கல் நையாண்டிலாம் வேணாம், சீரியஸாகவே கேட்குறேன். ஏதாவது ஒரு காரணம் பொருந்துகிறதா அப்படின்னு உங்களுக்கு தோணுதா?
ஒரே காரணம் எம்பி ஆகணும்.
ம்
இப்போ அதிமுக எந்த பக்கம் போக போகுது, என்ன தேர்தல் கூட்டணி அப்படின்னு தெரியல.
ம் ம்
சப்போஸ் அவங்க இப்போ இன்றைக்கு பல பேச்சுகள் அடிப்படுது இல்லை, அப்படிலாம் இருந்தா நான் வந்து எனக்கு நான் இது வரைக்கும் வேற மாதிரி சொல்லிட்டேன்.
ம்
எனக்கு வந்து ஒரு சீட்டு வேணும், நான் எம்பியா இருக்கணும்.
சரி.
அது எங்க வந்து, அதாவது நான் ஒரு பழமொழிக்கு தெரியுமா, நாலு புள்ள பார்த்தா நடுத்தரில் சோறு, ஒரு புள்ள பார்த்தா உரியில சோறுன்னுவாங்க.
ம் ம்
ஏய் நம்ம கடமை போட்டு தான் ஆகணும் அதுங்களுக்கு, அதால சோறை போட்டு எங்கன்னா ஒரு மூணில் வை அது தின்னுக்கும் அப்படின்னு இயல்பா சொல்லும்ல கிராமத்துல.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒத்த புள்ள நான் திராவிடத்தை ஆதரிக்கிறேன், எனக்கு ஒரு சீட்டு போதும்.
ம் ம்.
நான் எம்பியா இருக்கணும். அதை விட வேற என்ன காரணம் இருக்கணும்? சரி, திராவிடம் நம்மை வளர்த்தது இல்ல, நான் நம்மை வளர்த்தேன் நான் பொதுவாக கூட சொல்லலைங்க, எங்களை வளர்த்தது. ஒரு நாலு காரணத்தை அவர் சொல்லட்டும். இதனால் காரணம்,
நாலு ம்
இந்த காரணத்தால் இந்த காரியம் நடந்தது, அதானே இயற்கையே.
அதாவது இப்ப அவருக்கு வந்து அவருக்கு அவரு அவர் என்னன்னா இன்னைக்கு பட்டியல் சமூகத்துக்கு இந்த திமுக இதெல்லாம் செய்ததுன்னு ஒரு காரணத்தை சொல்ல சொல்றீங்க.
ஒரு நாலு காரணம் சொல்லுங்க.
செய்யலன்றீங்களா நீங்க?
செஞ்சுதான் சொல்லட்டும்.
இல்ல இல்ல செய்ததால் தான் அந்த இது அந்த கட்சி நிக்கணும், வீழ்ந்துடக்கூடாதுன்னு நான் நிக்கிறேன்.
ம் நீ நிப்பன என்ன?
இந்த கட்சி எனக்கு வேணும், இது இந்த இன இந்த இனத்துக்கு நான் சார்ந்த கூட சமூகத்துக்கு திமுக தான் சரியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால அதை ஆதரிக்கிறேன்.
சரி, நீ நினைப்ப, நீ மட்டும்தான் நினைப்ப.
ஆ ம்
தமிழர் உணர்வு உள்ள யாரும் அண்ணன் சொல்றது கரெக்டுன்னு எவனும் சொல்ல மாட்டான்.
ம்
பறையர் உணர்வு உள்ள எவனும் அண்ணன் சொல்றது கரெக்டுன்னு எவனும் சொல்ல மாட்டான்.
ம்
நீ சொல்லுவ, உன்னை சுத்தி இருக்கிற நாலஞ்சு அந்த மாதிரி ஆட்கள் சொல்லுவாங்க, அவ்வளவுதானே தவிர ஒரு ரீசனபிளான காரணத்தை நீங்க சொல்லுங்கண்ணே, நானே ஒத்துக்கிறேன்னே.
ம் ம்
ஆமா, திராவிடத்தால் நாம் வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேனே.
ம் ம் இப்போ வாழலை நீங்க, உங்களுக்கு எதுவுமே செய்யல திராவிடம் திமுக.
அதால இது ஏன்னா எனக்கு செஞ்சவன் எங்க அப்பா எங்க தாத்தானே.
ம்
நான் வந்து லிஸ்ட் பாருங்க, நான் இப்படி கேட்டீங்கன்னா நான் இப்படி சொல்லிட்டு அப்போ இந்தியாப்பா எங்க அண்ணன் சொல்றாரு, தலித்துகள் இந்தியாவில் முதல்வராக முடியாது.
ம்
அப்படியா? ஏய் கொஞ்சம் நிமிந்து பாருப்பா, இப்படியே குனிஞ்சே திமுகவே அண்ணா அறிவாலயத்தையே பார்த்தீங்கன்னா
ம் யார் சொல்றது அந்த மாதிரி?
அண்ணன் thirumavalavan
இந்தியாவில் முதலமைச்சர் ஆக முடியாதுன்றாரு.
ஆஹ் ஏழு மாயாவதி நாலு தடவை.
ஆறு மாநிலத்தில் வந்துட்டு போயிருக்காங்க, ஏழு மாநிலத்தில் வந்து போயிட்டாங்க. ம்
எப்படி ஆச்சு?
ம்
இன்றைக்கு thirumavalavan எப்படி தெரியுமா குறுக்கப்பட்டிருக்கிறார்?
ம்
அண்ணா அறிவாலயத்துல பார்க் இருக்குல்ல, அதில் இருக்கிற குரோட்டன் செடியா குறுக்கப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
குரோட்டன்ஸை வளர விடுவாங்களா?
நல்லா வெட்டிக்கிட்டே இருப்பாங்க.
அவ்வளவுதான்.
ம்
நான் என்ன சொல்றேன், இதுக்கெல்லாம் விட உங்க பேரை ஏற்கனவே வந்து வெளியில போனா நம்மள கிண்டலும் கேலியுமா பாக்குறானோ, எப்பா அவங்க அண்ணன் திமுகவோட எஸ்சி எஸ்டி விங்காம
ம்
ஆதரவானவர்களுக்கு ஒரு தலைவராம உங்க அண்ணன், இப்பெல்லாம் கிண்டல் பண்றவங்களாம் இருக்கிறானோ.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், பேசாத திராவிட விடுதலை சிறுத்தைகள் பேரை மாத்திருங்க.
ம்
ஏன் கேட்க போறோம்?
இல்லை, இது கொஞ்சம் ஓவர் இல்லை இப்படி சொல்றது.
நீ சொன்னது ஓவர் இல்லையா, அவர் சொன்னது
ம்
திராவிடத்தை தானே நீ டிஃபெண்ட் பண்ணா காப்ப. ஏய் என் என் உயிரை எடுத்துதான்டா எங்க அண்ணனை கொல்லணும் அப்படின்னு சொல்லல.
சரி. ம்
அப்புறம் மா ஒரே கம்பெனி ஆயிடுங்க. ஏன்னா
இல்லை, ஏன் நீங்கள் எப்படி குறிப்பாக அதை வச்சு அவரை வந்து இப்படி விமர்சனம் பண்ணுறதுக்கான என்ன காரணம் என்ன உங்களுக்கு? ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
திராவிடத்தை என்னை தாண்டி தான் அழிக்கணும்னு Stalin கூட சொல்லலையே.
ம்
எனக்கு என்ன அப்ப இல்ல ஹோல் அத்தாரிட்டி வீரமணி, ஏய் நாங்க தானே எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம் ஏரியா வைஸ் அப்படின்னு அவர் கூட சொல்லி, அவர் கூட கவர்மெண்ட் தானே இருக்கிறாரு. இல்ல திராவிடத்தால் பலன் பெற்றிருக்கிற மு க Stalin அவர்கள், மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி Stalin சொல்லலையே.
ம் ம்
திராவிடின் பேரா நாளைக்கு ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்னு நினைக்கிற Udhayanithi சொல்லலையே.
ம்
ஏய் நான் தாண்டா அடுத்த காவலர், என்னை தாண்டி தாண்டா திராவிடத்தை அழிக்கணும்னு இன்பநிதி கூட சொல்லலையேங்க.
ம்
ஆனா அவங்க வீட்டுல இருக்கிற யாருமே சொல்லலையேங்க. ஏங்க நீங்க சொல்றீங்க?
ம்
அப்போ அப்போ உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்கிற போது பேர் மாத்திருங்க, திராவிட விடுதலை சிறுத்தைகள்னு வச்சுங்க.
ம் ம்
ஏற்கனவே தேசிய விடுதலை சிறுத்தைகள்னு ஒரு ஆப்ஷன் இருந்தது, நீங்க மாத்தினா அப்புறம் ஏன் கேட்க முடியாது? அப்புறம் நாங்க ஏய் ஏய் லூசே ஏண்டா மூர்த்தி, அவர் தான் திராவிட விடுதலை சிறுத்தைகள் பேரை வச்சிருக்காரு, அப்போ என்ன மசூருக்கு அங்கேயே போய் முட்டினுங்கிற அப்படின்னு நீங்க கேளுங்க.
ம்
சாரிண்ணே நான் கேட்க மாட்டேன்.
இல்ல பேர் வைக்காம கூட இருக்கட்டும், நீங்க ஏன் இங்கேயே முட்டிட்டு இருக்கீங்க? இப்ப நான் கேட்கறேன் யதார்த்தமா, ம் பேரே வேணாம்.
ஆ
அது திராவிட விடுதலை சிறுத்தைகளோ இல்லை திராவிட விடுதலை சிறுத்தைகளோ ஒது எதுவுமே இல்லை.
சரி ஆ
அவங்க ஒரு அமைப்பு பேரு thirumavalavan இருக்கிறாரு.
ஆ
ஏன் பிரச்சனை அங்கேயே போய் முட்டிக்கிட்டு இருக்கணும்ன்ற கேள்வி வருதா இல்லையா?
எங்க பீத்தண்ணி நான் குடிச்சிட்டு என்ன அக்யூஸ்ட் ஆகுற அரசை போய் நீ வந்து நல்ல அரசுன்ற,
ம்
உன்னை வந்து துன்பத்திலிருந்து தூக்கி கொடுக்குறாருன்ற, உங்ககிட்ட தானே அந்த அம்மா அழுதுது.
ம்
என் புள்ளைய வெட்டினவங்களை எனக்கு தெரியும் சாமி, சொன்னா எனக்கு வெட்டுருவாங்க, நான் ஒத்த வீடு அப்படின்னு சொல்லி அந்த கொடுத்த புகாரை வாபஸ் வாங்குச்சுல்ல.
ம்
அப்பனுக்கெல்லாம் அப்பன் தானே எங்க முத்துவேல் கருணாநிதி Stalin அவர்கள்.
ம்
ஏய் யாரா என் புள்ளைய வெட்டினது? துடிக்கணுமா வேணாமா?
துடிக்கணும்.
ஏ நான் பேசுறேன்ல, நான் கேட்கறேன்ல, உங்களுக்கு அந்த எண்ணம் வரணும்ல.
ம் ம்
யோ நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், பெரியாரின் பேரன் கூட இருக்கிறேன்,
ம் ம்
எப்படி இது ஒண்ணுமே இல்லையேண்ணே? அப்ப எப்படிண்ணே?
ம்
அப்போ என் எங்கள் சமூக மக்களோட வயிறு பசியா இருக்கு, நீ வாழ்த்துற பீடா போடுறன்னா உன் வயிறு நிரம்பி இருக்கு, நீ பேசு.
ம் ம்
தனிப்பட்ட முறையில் thirumavalavan, ராமசாமி மகன் thirumavalavan விடுதலை இது திராவிடத்தை காப்பேன்னு சொல்லு.
ம்
விடுதலை சிறுத்தைகள் என் அண்ணன் தம்பி இருக்கிற பறையர் கட்சியை சேர்த்து சொல்லாத.
ம்
எப்படி நீ சொல்லுவ? விடுதலை சிறுத்தைகள்ல ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்சம் பேர் சாதாரண நிறைய இருப்பாங்க, ஒரு ஒரு லட்சம் பேர்னு ஒரு கணக்கு வைப்போம்.
ம்
ஒரு லட்சத்துல தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் பேர் யார்?
ம்
இல்ல தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு யார்?
ம்
யார்?
ம்
என் சொந்த அண்ணன் தம்பி.
சரி, இருக்கட்டும்.
எங்களை போய் அங்க வேலை பேசுற, அங்க போய் நாங்கெல்லாம் எல்லாரும் திராவிடத்தை காப்போம், எல்லாரும் அண்ணா அறிவாலயத்தை சுத்தி அகழியாக இருப்போம், அண்ணா அறிவாலயம் என்ற கோட்டைக்கு ஒரு சிறு கீறல் கூட வர விடாம பார்த்துப்போம், எதிராளிகள் பீரங்கி வைக்கட்டும், துப்பாக்கிகளை சுடட்டும், எங்கள் உயிரை கொடுத்து மன்னா தங்கள் உயிரை காப்போம்.
ம் ம்
இது எப்படி சரியா இருக்கும்?
ம்
நான் அந்த அளவுக்கு வாழ்ந்திருந்தேனா?
ம்.
நான் நான் ஒன்றும் பெருசாலாம் கேட்கிறேன். சக மனிதர்கள் போல நாங்கள் சுதந்திர மனிதனாக இருக்கணும்.
ம்.
அதற்கு சிறப்பு சலுகை எனக்கு வேண்டாம்.
ம்.
சட்டத்தின் மாட்சியை செய்யுங்க.
ம்.
யோ, அவங்க அவங்க வேலையை பார்க்கறாங்க, நீங்க உங்க வேலையை பாருங்களையா.
ம்.
என்னய்யா போய் அங்க போய் சும்மா சும்மா நொட்டினுக்கிற? போலீஸ் லட்டி இருக்கு பாத்துக்க, துப்பாக்கி இருக்கு.
ம்.
இப்ப எல்லா மற்ற சமூகம் இல்ல, எல்லா சமூகமும் ஒட்டுமொத்தமாவா சேர்ந்து பறைய நசுக்கணும்னு பாக்குது.
ம்.
ஒரு ஒரு சாதியில ஒரு மூணு பேர் இருப்பான், எல்லாத்துலயும் இருப்பான்.
ம்.
அவனை கூப்பிட்டு இங்க வா தலைமையில, என்ன அது இது ஊரே ஒத்துமையாகுது, இங்க வந்து அது இதுன்னு சொல்லுங்கிற அப்படின்னு தவறு செய்பவனை தனி மனிதனா பாரு.
ம்.
தவறு செய்பவனை நீ சமூகமா பாக்குற, அதுதான் பிரச்சனை.
ஏற்கனவே ஏற்கனவே பேசியிருக்கீங்க இதை பத்தி, கரெக்ட்.
அதுதான் பிரச்சனை.
ம்.
இல்ல இல்ல அவங்க பெரிய சமூகம், இது வந்து காலையில ஒரு ஐநூறு வீடு இருக்குது, அதே எதுக்கு பகிர்ச்சி வரணும், அது எப்படி சரியா இருக்கும்?
ம்.
உனக்கு வேணா அது சரியா இருக்கும். அதனால் நீங்கள் அவர்கள் நடவடிக்கையை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள்.
ம்.
நான்லாம் அப்படி ஆதரிக்க முடியாது. அந்த தேவை எனக்கு இல்லை.
திமுகவுடைய நடவடிக்கை எல்லாம் ம்.
ஆமா, அரசு அரசோட நடவடிக்கை என்ன?
ம். ம். அரசோட நடவடிக்கை.
அந்த அரசு திமுக அரசு, அவ்வளவுதான். எனக்கு எந்த அரசா இருந்தா என்ன?
ம். கொடியேத்த உடல ஒரு பக்கம் அப்படின்னு புலம்புறாரு, ஒரு பக்கம் இதுதான் வந்தாகணும், என்னை தாண்டி தான் தொட முடியும் வீழ்த்த முடியுன்றாரு. இது முரண்பாடா இருக்குதுன்றது தான் கேள்வியா இருக்குதுங்க.
அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
நல்லது, சரியான ஒரு காரணத்தோட முடிச்சிருக்கீங்க. என்ன பதில் அந்த தரப்புல பேசுறாங்கன்னு சமூக வலைத்தளங்களை நம்ம பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.